ஹாய் எவ்ரி ஒன், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவா. வியூவர்ஸ், நம்ம வந்து இயற்கையான தண்ணி வந்து எப்படி வந்து நமக்கு உருவாகுது அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். பள்ளம் எப்படி உருவாச்சு, பள்ளத்துலேருந்து எப்படி வந்து குட்டை அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து சேருது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து குட்டை, இந்த குட்டை வந்து பார்த்திங்கன்னா பள்ளத்துலேருந்து தண்ணி வந்து இந்த குட்டை இருக்குது தெரியுங்களா, இந்த குட்டையில் தான் வந்து அந்த பள்ளம் வந்து ஜாயிண்ட் ஆகுது. ஜாயிண்ட் ஆகி அந்த குட்டை வந்து ஒரு இடத்துல வந்து தண்ணியாக சேருது. இந்த குட்டை வந்து நம்ம எதுக்காக வந்து நம்ம குளம் குட்டை வந்து முன்னோர்கள் வந்து வெட்டி வச்சாங்கன்னா, நம்ம அந்த பள்ளத்தில் இருக்கக்கூடிய தண்ணி நம்ம வீட்டிலேருந்து, அதாவது நம்ம ஓட்டு வீடாக இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும், அந்த ஓட்டுலேருந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து வடிஞ்சு அப்படியே போயிட்டு அந்த ஒரு டிச்சியில் சேர்ந்து அந்த டிச்சி வந்து ஒரு இடத்துல போய் ஜாயிண்ட் ஆகும். அதுலேருந்து தண்ணி வந்து பிரிஞ்சு வேறு பக்கம் போகும், சரிங்களா. அப்படி வரும்போது இந்த மாதிரி ஒரு குட்டையில் வந்து அந்த தண்ணி வந்து கலக்கும். அப்படி கலக்கும் போது என்ன ஆகுன்னா, குட்டையை வந்து நம்ம தூர்வாரி வச்சுருந்தோம்னா மழை காலங்களில் அந்த குட்டையை வந்து தண்ணி வந்து நீர் வந்து ஃபுல்லாக வந்துடும். வந்தோம்னா பார்த்திங்கன்னா அந்த தண்ணி வந்து நமக்கு வந்து அந்த மே மாதங்கள் வருது பார்த்திங்களா, ஏப்ரல் மே ஜூன் எல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு வெயில் காலம். அந்த டைமில் மழைக்கு வாய்ப்பு மிக குறைவு. அந்த மாதிரி டைமில் இந்த தண்ணியெல்லாம் ஒரு இடத்துல சேமித்து வச்சு அந்த தண்ணியை வந்து மக்கள் வந்து பருகவும் பயன்படுத்தினாங்க. நம்ம ஒரு துவைக்கணும், நம்மளுடைய ட்ரெஸ் வாஷ் பண்ண இதெல்லாமே அவங்க யூஸ் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு பிளேஸ் தான் இது. பாருங்கள், வாத்து போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, தெரியுதுங்களா, வாத்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம இயற்கையான ஒரு தண்ணியை வந்து எப்படி சேமிக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம சேனலை வந்து காட்டணும்னு நான் விருப்பப்பட்டேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா எத்தனையோ சேனல்கள் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு கார்ப்பரேட் சம்மந்தமாக வீடியோ பண்ணுவாங்க. நம்ம அப்படி கிடையாது. இயற்கையோடு நம்ம ஒன்றி இருக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். எப்பவுமே இயற்கையோடு நம்ம கலந்து இருக்கணும். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா குட்டை வந்து இப்போ நம்ம வீடியோவில் காமிச்சிட்ருக்கோம். க்ளோஸ் வாங்க. குட்டை பார்த்தீங்களா, ஒரு வியூ வேணால் பாருங்க. இந்த தண்ணீர் பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து ஒரு 4 மாத காலங்களுக்கு இந்த தண்ணீர் வந்து அப்படியே சேமிப்பாக இருக்கும். மக்கள் வந்து ஏதாவது பருகிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நிலத்தடி நீரை சேமிக்கணும்னா இந்த மாதிரி குட்டை வந்து இருந்துச்சுன்னா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த சைடு பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்கள் இருக்குது, தென்னை தோப்பு இருக்குது. ஸோ இந்த தென்னந்தோப்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து நமக்கு குட்டை இருக்கிறதுனால அந்த இயற்கையாகவே அந்த ஒரு நிலத்தடி நீருங்கிறது உள்ள ஆழமாக இருக்கும். அதனால் இந்த விவசாயம் வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் வந்து நமக்கு குட்டையெல்லாம் நம்ம இருக்கணும். ஒரு வில்லேஜில் இருக்கக்கூடிய ஒரு பீப்புளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ சிட்டியில் இருக்கக்கூடிய 2K கிட்ஸாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக குட்டை அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு என்னென்னே தெரியாது. நம்ம சிவாருண் டிவி வழியாக குட்டை அப்படிங்கிறது இதுதாங்க, ஓகேங்களா. என்னடா அவன் போகிற வர பள்ளம் குட்டையெல்லாம் காமிச்சிட்டு இருக்கான்னு நினச்சி காமெடியாக நினச்சிக்காதீங்க. நிச்சயமாக சொல்கிறேன், நான் ஒரு கருத்துக்காக தான் இதை நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ இருக்கக்கூடிய 2K கிட்ஸும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக பண்ணுறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா கமெண்டில் கழுவி ஊற்றுங்க, சரிங்களா. நன்றி. மற்றும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.